குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு சிவப்பு கவுனி அரிசி, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. பட்டை தீட்டாதது, அதனால தான் அந்த கலரில் இருக்குது. இப்போ வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கையில் இந்த மாதிரி நம்ம உதுத்து விட்டோம்னா மணல் மணலாக வந்துடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உங்ககிட்ட புட்டு குடம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு, துருவின தேங்காய், அதில் கொஞ்சமாக சர்க்கரையும் சேர்த்துருக்குறேங்க நான். எல்லாத்தையும் இந்த மாதிரி லேயர் பண்ணிகிட்டே மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆவியில் வேக வைக்கலாம். உங்ககிட்ட ஒருவேளை புட்டுக்குடம் இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி குட்டி கிண்ணம் இருந்ததுன்னா அதில் நெய் தடவிட்டு கொஞ்சமாக தேங்காய் சர்க்கரை சேர்த்துட்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிவப்பு கவுனி அரிசி மாவை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் துருவின தேங்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து இதையும் ஆவியில் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான புட்டு வந்து ரெடி ஆகிடுங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா கடலைக்கறி, தேங்காய் பால், காய்ச்சின பால் இதெல்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாம்.